ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரே பிரச்சனை, கோயில் கோயிலா சுத்தியாச்சு, ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசிய ஜோசியரா போயாச்சு, பிரச்சனை மட்டும் அப்படியே தான் இருக்கு. அது வந்து போகவே மாட்டேங்குது. தீர தீருமா தீராதான்னு ஒரே பயமா இருக்கு. அஹ் எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்கு. இன்னும் வந்து ம- குடும்பத்தோட ஏதாவது பண்ணிட்டுருவோமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க. எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம், எல்லாத்தையுமே தீர்க்க முடியும். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. உங்க பே உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரோட பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அதோட இல்லாம உங்களுக்கு நான் வந்து சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் எல்லாத்தையும் கொடுக்குறேன். பிரச்சனையில இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில வந்துருவீங்க. இனிமேல டிப்ஸ் வேணா Mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. அஹ் உங்களுக்கு வேற ஏதாவது ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு ஏதாவது வேணும்னாலும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சாய்ராம். அதாவது வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம வாழ்ந்து காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும், கடனெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம நல்லா வாழ்ந்து காமிக்கணும், நல்லா வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்து காமிக்கணும். ஒரே வெறியா இருக்கீங்களா? அப்ப என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஒரு வசிய பவுடர் கொடுக்குறேன், இதை யூஸ் பண்ணுங்க. இது பல வசிய மந்திரங்கள், இன்னும் வந்து காயத்ரி தேவி மந்திரமும் குபேரலட்சுமி மந்திரமும் எல்லாமே சொல்லி ஜபம் பண்ணது, லட்சக்கணக்கில் ஜபம் பண்ணது, animal spirit number, angel number எல்லாம் போட்டு, சுவிட்ச் வேர்டு எல்லாம் போட்டு நீங்க இது பண்ணி கொடுத்துருக்கிறது, பவர்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறது. இது உங்க குடும்பத்தார் ஒரு வசிய பவுடர் வாங்கிட்டா போதும், உங்க குடும்பத்தோட அத்தனைக்கும் யூஸ் ஆகும். பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். உங்களுடைய இதெல்லாம் வந்து பிளாக் ஆன இதெல்லாம் வந்து திறந்துடும், திருஷ்டி தடங்கள் எல்லாமே நீங்கிடும், நோய் நொடி இல்லாத இருக்கும், பணம் உங்ககிட்ட தங்கும். இதை கொஞ்சம் எடுத்து இங்கே நெத்தியில சென்டர்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில கொஞ்சம் தேய்ச்சிட்டு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு உங்க கோரிக்கையை சொல்லிட்டு போனீங்கன்னா போதும், வாழ்க்கையில எல்லாமே மாறும். உங்களுக்கு மந்திரங்கள் எல்லாமே நான் கற்றுக் கொடுப்பேன். எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. குடும்பத்தார் அனைவரையும் அனுப்புங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel, Facebook, Instagram.